எழுப்புதலுக்கு அடையாளமான இந்த திறப்பின் வாசல் ஜெபம் நமக்கு அடுத்த கட்ட எழுப்புதலுக்கான ஆசீர்வாதமான ஜெபம்.
உங்க வார்த்தையிலே சுகம், உங்க வார்த்தையிலே மதுரம், உங்க வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே.
தான் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொழுது, ஆமென் ஆண்டவரே, ஒரு அற்புதங்களாக அடையாளங்களாக மாறட்டும்ப்பா. அந்த கிராமங்களை ஒரு எழுப்புதலை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. அங்கே உம்மை அறியாத ஜனங்களும் அறிந்து கொள்வதற்கு, உம்மை புரியாத ஜனங்கள் புரிந்து கொள்வதற்கு கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் பயன்படுத்துவீராக அப்பா.
வீட்டில் நிறைய போர் நடக்குல்ல, கடன்கிற போர் நடக்கு, வியாதிங்கிற போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர் போகணும்னா உங்க வீடு துதிக்களமா மாறணும். இயேசுவின் சேனை, துதி சேனை, கர்த்தரின் சேனை, வெற்றியின் சேனை, அது வெற்றியின் சேனை, அது வெற்றியின் சேனை. வறுமை நின்று விடுவிக்க அவரால கூடும், பாவத்திலிருந்து ரட்சிக்க அவரால. ஆமா, இது என்னால முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கலாம். ஆனா தேவன் சொல்லுகிறார், இல்லை இல்லை இல்லை, என்னால வறுமை நின்று விடுவிக்க உம்மால் கூடும், வானத்தின் பலகணி திறந்திட உம்மால் கூடும். உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாருமே இல்லை, உமக்கு நிகரான தேவன் இந்த உலகிலே இல்லை. ஆசீர்வதிப்பவரே, பெருகச் செய்பவரே, செழிக்க வைப்பவரே, எங்கள் இயேசுவே. சொல்லுங்க, ஆசீர்வதிப்பவரே, பெருகச் செய்பவரே, செழிக்க வைப்பவரே, எங்கள் இயேசுவே. செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர் என்று வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர் என்று வாக்கு மாறாதவர். ஒடுக்கப்பட்ட மக்கள் முதலாவது ஐயோ என்ன ஒடுக்கிட்டாங்களேன்னு சொல்லி மூலையில படுத்துட்டோம்னா அப்ப அந்த வெளிச்சத்தை பார்க்கவே முடியாது. அதனாலதான் தேவன் சொல்கிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எங்களுடைய கம்பெனி வாடகைக்கு வைத்திருந்த இடத்துல இந்த வீட்டு எஜமான் எங்களை காலி பண்ண சொல்வதற்காக சில காரியங்களை, இடைஞ்சல்களை சொல்லி செய்து கொண்டே இருந்தார். அங்குள்ள அதிகாரிகளை ஏவி விட்டார். அவர்கள் ஒரு நாள் வந்து திடீரென்று போட்டிருந்த ரேக் ஷெட் எல்லாத்தையும் உடைத்தார்கள். உள்ளே கடலை முட்டாய் செய்வதற்காக கட்டப்பட்ட அடுப்பு. ஒரு காலை பத்து மணி இருக்கும், வேகமாக வந்தார்கள். டிராக்டர்ல வந்து இறங்குனாங்க, ஜீப்ல வந்து இறங்குனாங்க அதிகாரிகள். போட்டோ எடுத்தாங்க, அடுத்த நாள் பேப்பர்ல எல்லாம் போட்டாங்க. உள்ளே கட்டியிருந்த அடுப்பை எல்லாம் உடைத்தார்கள். எங்க போகன்னு தெரியல, என்ன செய்ய நீ? கடைசியாக கம்பெனியிலே பசங்க சாப்பிடுவதற்கு சமையல் செய்வதற்காக கட்டப்பட்ட அடுப்பு, அதையும் உடைத்தார்கள். அப்ப அந்த அதிகாரியுடைய கால், ரெண்டு காலை பிடித்து நான் கெஞ்சினேன். பையங்க மத்தியானம் சாப்பிடல சார், தயவு செய்து அது சாப்பாடு செய்கிற அடுப்பு உடைக்காதீங்கன்னு சொன்னேன். அவர் சொன்னார், உடைங்க, இந்த அடுப்பு உடைங்க அப்படின்னு. அதையும் உடைத்து போட்டார்கள். மத்தியானம் யாரும் சாப்பிடலை. அதற்கு பிறகு அடுப்பை கட்டி ராத்திரி சாப்பிட்டோம். அப்போ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருக்கலாம்னு நினைக்கலாம். ஏன்னா அவ்வளவு ஒரு மனவேதனை அந்த நிலைமையில் அங்கே இருந்தோம். ஜெப இல்லை, நான் போய் அழுதேன். ஆண்டவரே, இது என்ன? உம்மை அறிந்திருக்கிறோம், உம்முடைய பிள்ளையாக நாங்கள் வாழ்கிறோம். ஏன் இந்த ஒடுக்குதல், ஏன் இந்த அவமானம்? ஆவியானவர் சொன்னார், பொறுமையா இரு மகனே என்று சொன்னார். என்ன செய்தார் தெரியுமா? நேரே ஒரே வருஷம்தான் டைம், ஒரே வருஷத்துல அதே இடத்தை பணம் கொடுத்து வாங்க வைத்தார். கைகளை தட்டி நன்றி சொல்லு. அதே இடத்தில் தேவன் மகிமையான காரியங்களை செய்தார். அதனால தான் சொல்ல வந்திருக்கேன், உங்களுக்கும் செய்வார். அவர் எங்களை பிரகாசிக்க வைத்தாருங்க. அவர் உங்களையும் பிரகாசிக்க வைத்தார், இங்க இருக்கிற எல்லாரையும் பிரகாசிக்க வைத்தார். அதனால தான் நீங்க இங்க வந்திருக்கிறோம். ஆனா அந்த பிரகாசம் நாளுக்கு நாள் பிரகாசம் ஆகிறதா, குறைந்து கொண்டு போகிறதா, பின்வாங்கி போனோமா? யோசித்து பாருங்க. மகிமையின் பிரகாசம் இந்த மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். அவரை தலையில அடிச்சதுனால வந்த மகிமை, முள்முடி வைத்து அடித்ததினால் வந்த மகிமை, அவரை கன்னத்தில் அறைந்ததினால் வந்த மகிமை, அவரை துப்பினதினால் வந்த மகிமை, அவருடைய இரத்தத்தை எடுத்ததினால் வந்த மகிமை, அவர் மரித்து உயிர்த்ததினால் நமக்கு வந்த மகிமை. இந்த மகிமையை ஒரு நாளும் அல்ல தட்டாதீங்க. இந்த அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் இருக்கணும். அப்பொழுதுதான் எழும்பி நாம பிரகாசிக்க முடியும். உம்மை நான் மகிமைப்படுத்தணும், மகிமையாக நீர் எனக்கு வெற்றி தரணும் என்று சொல்லி கேட்கும் போது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கைகளை தட்டி நன்றி சொல்வோம். ஹல்லேலூயா, ஆமென். சபைகள் பெருகிட ஊற்றும் ஊற்றும், மூப்பர்கள் செயல்பட ஊற்றும், வாலிபர்கள் எழும்பிட ஊற்றும், பாரதம் செழித்திட ஊற்றும், ஊற்றும் ஊற்றும், பரிசுத்த ஆவியை ஊற்றும், ஊற்றும் ஊற்றும், பரிசுத்த அக்கினியை ஊற்றும்.
உம்முடைய வார்த்தை என்ன நோக்கத்தோடு உம்முடைய தாசர் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளிடத்திலே அனுப்பப்பட்டதோ அந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்வதாக.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு வந்திருக்கிறேன். ஆண்டவர் என் இருதயத்தில் பேசினாரு, எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு.
எழும்பி பிரகாசி கர்த்தருடைய ஒளி வந்தது என்று சொல்லி அந்த தலைப்பில் அருமையான தேவதாசர் கொண்டு அந்த வார்த்தையை பேசுங்க. நாங்கள் கேட்கும்போது உண்மையாகவே அந்த தேவனுடைய மகிமையை நாங்கள் உணர்ந்தோங்க.
ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தேவன் விசாரிக்கிறார் அப்படின்னு சொன்னது ஆண்டவருடைய வசனம் என்னை ஆற்றி தேற்றி அரவணைத்த விதமாக இருந்தது.
சுகவீனமாக வந்தேன். இப்போ ஆண்டவருடைய கிருபையினால் இப்போ நல்ல ஒரு பரிபூர்ண சுகத்தோடு நான் வெளியே கிளம்புறேன்.
பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த திறப்பின் வாசல் ஜெபத்தில் கலந்து கொண்டது.